வந்துட்டு ஷகிலா அட்ஜஸ்ட் பண்ணணும், நீ ஒரு கிளாமரா நடிக்கிறல, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ,
நிறைய பேர் கேட்டாங்க. நான் அதை வந்து இப்போ பெருசு பண்ணி என்னையும் கேட்டாங்க என்னையும் கேட்டாங்க no no I can't do that. இப்போ என்ன கேட்டாங்களே, அதுல எனக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கும், அதுக்கு நான் ஓகே பண்றேன்.
அப்போ அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
அப்போ அது அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது.
ஆஹா, இல்ல உங்களுக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கும், அப்ப நீங்க அட்ஜஸ்ட்
ஆமா, அப்போ அவங்க கூட நான் அது அட்ஜஸ்ட்மெண்ட் எப்படி வரும்? எனக்கு விருப்பப்பட்டு போறேன், போயிருக்கேன்.
போனீங்களா?
But that's not adjustment again. I like that person.
ஓ வாடா, இப்போ புரிஞ்சிச்சு கதை.
ஆமா
அதாவது அவங்க உங்களை கூப்பிட்டாங்கன்னா அது அட்ஜஸ்ட்மெண்ட், அது தப்பு. ஆனால் நீங்க விரும்பி போனீங்கன்னு வச்சுங்க, அது அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை.
ஆமா, அது எப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும்? அது எனக்கு பிடிச்சி தானே போறேன்.
இப்போ எக்ஸாம்பிள், இப்போ நீங்க வந்து ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி கூப்பிடுறீங்க, அவன் வரலன்னு வச்சுங்க, அவன் போய் வெளியே கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது.
ம் ம்
இப்போ பண்ணா காரி துப்புவாங்க. ஆனா நீங்க பண்ணலாம். பொம்பளைங்க
ஆனா நான் கூப்பிட்டு வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க, வராம ஒருத்தன் போய் சொல்றான், என்ன ஷகிலா வந்து கூப்பிட்டாங்க அட்ஜஸ்ட் பண்றதுக்கு.
நான் கூப்பிட்டு வராம இருந்தது இல்லை.
அப்படியா?
ஆமா, வந்திருக்காங்க.
என்ன ஷகிலா வெளிப்படையா பேசிட்டீங்க, Really you are great.
என்ன பயம் இருக்கு? என்ன இருக்கு? நீங்க கூப்பிடுறது தப்புன்னு நான் சொல்லும்போது நான் கூப்பிடுறதும் தப்பு தானே. அவனுக்கு விருப்பம் இல்லைன்னா வரப்போறது இல்லை. நம்ம கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டா வருவாங்க.
எத்தனை பேர் அட்ஜஸ்ட் பண்ணிருக்கீங்க நீங்க?
நான் அட்ஜஸ்ட் பண்ணது இல்லைங்க.
நீங்க கூப்பிட்டது
நான் ஒரு நாலஞ்சு ஆறு ஏழு பேர் இருப்போம்.
அவ்வளவுதானா? எட்டு தானா?
ஏழு எட்டு ஒம்பது பேர்ல.
ஒன்பது பத்து அவ்வளவுதானா?
அதாவது ஹேண்ட்ஸமாக இருக்கணும், இதெல்லாம் இருக்குல்ல. எல்லாருமே ஹேண்ட்ஸமாவா இருக்காங்க?
இது பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு? ஒரு ஆம்பளை அட்ஜஸ்ட் பண்ண சொன்னா ஒப்பாரி வைக்கிறாங்க, ஐயோ கூப்பிட்டான் கூப்பிட்டான்னு. இதே பொம்பளை கூப்பிட்டா ஒப்பாரிக்கல. உங்களுக்கு எல்லாருக்கும் ஆம்பளை தான்.